வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது திருவாரூர் புத்தக திருவிழா 2025. ரொம்ப சூப்பராகவே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நடைபெற நாட்கள் ஜனவரி 24லேருந்து பிப்ரவரி 2 வரையும். நடைபெற இடம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள SS நகர். ஸோ இங்கே தான் லாஸ்ட் 3 இயர்ஸாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. 3 வருஷமாகவும் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் நல்லா டெவலப் பண்ணி சூப்பராகவே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். முதல் வருடத்தோட ரெண்டாவது வருடம் நல்லா இருந்துச்சு, ரெண்டாவது வருடத்தோட இந்த வருடம் நல்லா இருக்குது. ஆனால் இப்போ Tamil நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் புத்தக திருவிழாக்கள் தொடங்கினா ஸ்டால்ஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. ஏன்னா இப்போ திருப்பூர் புத்தக திருவிழா தொடங்கி போய்கிட்டு இருக்கு. அடுத்த வாரத்தில் ஒரே நேரத்தில் ஒரு 4-5 மாவட்டங்கள் தொடங்க போகுது. ஸோ கம்ப்ளீட்டாக எந்தெந்த ஊரில் எப்போ புத்தக திருவிழா அப்படிங்கிற குறித்து ஒரு தனி வீடியோவில் சொல்கிறேன். உள்ளே வந்தாச்சு. ஃப்ரண்ட்லேயே இந்த வாட்டி 2 வீலர் பார்க்கிங் வச்சுட்டாங்க. போன வாட்டிலாம் முதல் 2 வருஷம் பார்த்தோன்னா இந்த இடத்துலாம் bookfair இருக்கும். ரோட்டை பார்த்த மாதிரி அந்த bookfair ஓட முகப்பு இருக்கும். இந்த முறை வந்துட்டு உள்ளே கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சிட்டாங்க. இந்த முகப்பில் பார்த்தோன்னா இந்த விளையாட்டுக்கு சில்ட்ரன்ஸ்க்கு விளையாட்டுக்கான ஏரியா, பார்க்கிங் எல்லாம் பண்ணிட்டாங்க. போன வருஷம் இந்த விளையாட்டு இதெல்லாம் வந்துட்டு இந்த சிந்தனை அரங்கத்துக்கு பின்னாடி இருந்துச்சு. இந்த சிந்தனை அரங்கத்துக்கு பின்னாடி 2 வீலர் பார்க்கிங் இருந்துச்சு. இப்போ அந்த ஃபுட் ஸ்டால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் அந்த விளையாட்டு விஷயங்கள்லாம் இருந்துச்சு, குழந்தைகளுக்கான விளையாட்டு. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் அந்த ஸ்ட்ரக்சர்லாம் மாற்றிருக்காங்க. ஸ்டால்ஸ் ஒரு 65 ஸ்டால்ஸ் வந்திருக்கு. 65 ஸ்டால்ஸ் அப்படின்னு சொன்னாலும் அதில் கிட்டத்தட்ட 50 ஒரு செல்லர்ஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 15-20 தான் வந்து பதிப்பகங்கள், மித்தவங்களாம் வந்து செல்லர்ஸ். இவங்க இந்த ரேம்பெல்லாம் வச்சுருக்காங்க நல்லா மாற்றுத்திறனாளிகளுக்காக. வீல் சேர் இருக்குது. லோகோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, உண்மையிலேயே பாராட்டணும். ஏன்னா வருட வருடம் இப்போ போன வருடம்லாம் வந்து போட்டி வச்சு லோகோ செலக்ட் பண்ணாங்க. பெரிய தேர் சக்கரம் மாதிரி வச்சு அதில் இந்த கதிர் புத்தகங்கள் நெற்கதிர் இதெல்லாம் இருக்க மாதிரி இருந்துச்சு, பறவை பறக்கிற மாதிரிலாம். இந்த வருஷம் இந்த லோகோ அதை விட சூப்பராக இருக்குது. வெறும் புத்தகங்கள் அடுக்கி வச்ச மாதிரி அதிலே திருவாரூர் தேர் இருக்க மாதிரி. இதை ஒரு பர்மனன்ட் லோகோவாக கூட ஆக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இந்த லோகோ. இதெல்லாம் போட்டி வச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ திருவாரூரில் நல்லா அந்த bookfair உக்காக நிறைய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. பட் கூட்டமும் ஸ்டால்ஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முதல் ஸ்டால் பள்ளி கல்வித்துறை இருந்துச்சு. அடுத்ததாக நன்னூல் பதிப்பகம். எடுத்தோடனே திராவிட இயக்க வரலாறு. ஏன்னா திருவாரூர் அப்படிங்கிறது கலைஞர் அவர்கள் பிறந்த மாவட்டம் அப்படிங்கிறனால கலைஞரை குறித்த நூல்கள், திராவிட இயக்க வரலாறு இதெல்லாம் நிறையாவே இருந்துச்சு. முதல் ஸ்டாலுக்குள்ள கொஞ்சம் நல்லாவே உள்ளே போக முடியல. ஏன்னா நம்ம மக்கள் முதல் 2-3 ஸ்டாலில் கூட்டம் அலமோதுனாங்க. அப்புறம் போக போக கொஞ்சம் ஃப்ரீ ஆயிருச்சு. விகடன் பிரசுரம். இங்கே விகடனோட சிவகாமியின் சம்மந்தம் பார்க்க முடியல. அது இப்போ திருப்பூரில் நான் காட்டியிருப்பேன், இங்கே பார்க்க முடியல. இங்கே பக்கத்தில் அரக்கர் பாருங்கள். இது ஆக்சுவலாக ஆலி பதிப்பகத்தோடது. இவங்க அதையும் வாங்கி வச்சுருக்காங்க. தஞ்சாவூர் வந்து அன்னம் பப்ளிகேஷன்ஸோடது.
காவல் கோட்டம் சு வெங்கடேசன் அவருடைய முக்கியமான நூல், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஸோ இங்கே பொன்னியின் செல்வன், வேல்பாரி, வந்தார்கள் வென்றார்கள், இதெல்லாம் ஒரு முக்கியமான புத்தகம் விகடனை பொறுத்தவரையும். 5 கங்காராணி பதிப்பகம். இங்கே பார்த்தீங்கன்னா பல்வேறு தலைப்புகளில் புத்தகங்கள் இருந்துச்சு. பெரும்பாலும் நிறையா வந்து செல்லர்ஸ் அப்படிங்கிறனால ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அவங்களுடைய பதிப்பகத்தை தாண்டி எல்லா பதிப்பகத்துலேருந்து வாங்கி வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ரிதம் வெளியீடு அவங்களுடைய புத்தகங்கள் நிறையா இருந்துச்சு இந்த கங்காராணியில். ரிதம் தனியாகவே ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு பாஸ் ஷேப்பில் தான் அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது. அடுத்ததாக பனசை பதிப்பகம். இவங்களுடைய ஓன் புக்ஸும் வந்து வெளியிலேருந்து வாங்கி வச்சுருந்தாங்க. இப்போ இங்கே காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலச்சுவடோட புத்தகங்கள் தான். காலச்சுவடு தனியாகவே ஸ்டால் போட்டிருக்காங்க. காலச்சுவடு, எதிர் இவங்கெல்லாம் தனியாகவே ஸ்டால் போட்டிருக்காங்க. ஹிந்து Tamil திசை அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே இருக்குது மெயினாக. ஹிந்து Tamil திசை இங்கே தனியாக ஸ்டால் போடல, அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்குது. அடுத்து 7 பென்பேர்டு பப்ளிகேஷன்ஸ். இங்கே மெயினாக சுவாசம் பதிப்பகம் அவங்களுடைய புத்தகங்கள் இருந்துச்சு. ஏன்னா சுவாசம் பதிப்பகம்லாம் சென்னையில் மட்டும்தான் ஸ்டால் போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஒரு செல்லராக இருந்தாங்க. இப்போ நிறையா பப்ளிகேஷன்ஸ் நிறையா புத்தகங்களும் பதிப்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு சுவாசம் பதிப்பகத்தோட புத்தகங்கள் வேணும்னா அந்த பென் பேர்டில் வாங்கிக்கலாம். நிறையா புதிய புதிய தலைப்புகள் அவங்களும் புத்தகங்கள் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது போக பாருங்கள், இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன்லேயே துறைவன், அந்த கடல் சார்ந்த புத்தகங்கள் சொல்லலாம். துறைவன் இருந்துச்சு, பனிக்கடல், கலாபம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா புயல்லே ஒரு தோணி, பா சிங்காரம் அவர்கள் எழுதியது. கடலுக்கு அப்பால், அதுவும் பா சிங்காரம் அவர்கள் எழுதியது. அடுத்து 8 சரண் புக்ஸ். இங்கே என்னென்ன மேஜராக கிடைக்கின்றது வாசலே போட்டாங்க. திருக்குறள் கலைஞரோட உரையில் 200 ரூபா தான். சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் நிறையா பதிப்பகங்கள் இருக்குது. ஒரு காஸ்ட்லியான பதிப்பு கூட நான் காட்டுறேன். 6th சென்ஸில் இருக்குது. 5500 ரூபா விலை. சலுகையில் உங்களுக்கு 5000 ரூபாய் கிடைக்கும். அதை நான் காட்டுறேன். அடுத்ததாக 10 காலச்சுவடு பப்ளிகேஷன்ஸ்.
Tamil மற்றும் இந்திய அளவில் முக்கியமான அனைத்து இலக்கியவாதிகளோட புத்தகங்களும் கிடைக்கும். குறிப்பாக சொன்னால் Tamil, மலையாளம் இது ரொம்ப அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெருமாள் முருகனுடைய படைப்புகள்லாம் இப்போ காலச்சுவடு வழியாக தான் வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அவருக்கு ஃபேன்ஸ் வந்து Tamil மட்டும் இல்லை, Tamil, கேரளாவில், அப்புறம் ஃப்ரெஞ்சில். ஏன்னா ஃப்ரெஞ்சுக்கு அவருடைய படைப்புகள் நிறையா மொழிபெயர்ப்பில் போயிட்டுருக்கு. அடுத்து எதிர் வெளியீடு, புரட்சிகரமான சிந்தனைகள் கொண்ட அனைத்து நபர்களும் போக வேண்டிய வாங்க வேண்டிய ஒரு ஸ்டால் எதிர் வெளியீடு. திருப்பூரில் ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு நேரடியாக இங்கே திருவாரூரில் தான் போட்டிருக்காங்க. இதன் பிறகு திருநெல்வேலியில் ஸ்டால் போடுறாங்க. ஏன்னா அடுத்த வாரம் திருநெல்வேலியில் bookfair தொடங்குது. அண்ணாவோட புத்தகங்கள் இங்கே இருக்குது. ஆண்டன் செக்காவோட மொழிபெயர்ப்புகள், மண்டோ படைப்புகள் முழு தொகுப்பு. அடுத்தது சிகரம் புக்ஸ். இது திருவாரூரில் உள்ள ஒரு book ஸ்டால் நினைக்கிறேன். இப்போ புதுக்கோட்டை எடுத்தோம்னா இங்கே சக்ஸஸ் புக் ஷாப் இருக்கும். அது மாதிரி இங்கே வந்து திருவாரூருக்கு சிகரம் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா டாப் செல்லிங் புக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அம்பேத்கர் இன்றும் என்றும், வைரமுத்தோட புத்தகங்கள், 7 தலைமுறைகள், ஆடு ஜீவிதம், அந்த பக்கம் பெரியார் அன்றும் இன்றும், அப்புறம் சைக்காலஜி ஆஃப் மணி. ஏன்னா இப்போ அரவிந்த் சாமி சொல்லி ரொம்பவே ஃபேமஸாக நிறையா சேல்ஸ் ஆகிட்டு இருக்க புத்தகம் பணம் சார் உளவியல் Tamil இல். அப்புறம் நற்றிணை பதிப்பத்தோட புத்தகங்கள் அதெல்லாம் இங்கே கிடைக்கிது. அடுத்து 14 டிகே பப்ளிஷர்ஸ். இங்கே பிற பதிப்பக நூல்கள், அதே மாதிரி இவங்களுடைய பதிப்பகத்து சார்பில் கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள்லாம் இருந்துச்சு. இவங்க ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் டிகே பப்ளிஷர்ஸ் வழியாக வந்துச்சு. Thiruvarur book fair அவசியம் திருவாரூர் வாசிகள் பாருங்கள், போங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடம் நல்லா ரெடி பண்ணுறாங்க. ஒரு வருடத்தோட அடுத்த வருடம் இன்னும் மேம்படுத்தி தான் கொண்டு போகிறாங்க. நீங்கள் நல்லா போய் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அடுத்து 15 மகேஸ்வரி book ஸ்டால். இவங்க ஒரு முக்கியமான செல்லர். இங்கே எந்தெந்த பப்ளிஷர்ஸ்லாம் வர முடியலையோ அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே பெரும்பாலும் இங்கே கிடைக்கும். விகடனோடது, வானதியோடது, விசா பப்ளிகேஷன்ஸோடது நிறையா கிடைக்கும். அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னா கூட நம்ம சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா புத்தகங்கள் எல்லா ஒரு book ஃபேர்லாம் கிடைக்கிறது இல்லை. நான் அது எல்லா ஒரு book ஃபேரும் போகும்போது அதை பற்றி வாங்கி அனுப்புகிறேன். புத்தகங்கள் வாங்கி அனுப்புறதுக்கு தொடர்ச்சியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கூட சென்னை புத்தக திருவிழாவில், திருப்பூர் புத்தக திருவிழாவில் நம்ம நண்பர்களுக்கு நிறையா புத்தகங்கள் வாங்கி வச்சு அனுப்பிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வரிசையோட லாஸ்ட்டில் வந்துட்டோம். லாஸ்ட்டில் பார்த்தோன்னா நிறையா அந்த கவர்மெண்ட் ஸ்டால் தான் இருந்துச்சு. 25 அந்திமலை.
இங்கே பார்த்தீங்கன்னா செர்லாக் ஹோம்ஸ் Tamil இல் மொழிபெயர்ப்பெல்லாம் இருந்துச்சு அந்திமலையில். அதே போல் கி. ராஜநாராயணோட பதிப்பு புத்தகங்கள், கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்கள். ஏன்னா கிழக்கு பதிப்பம் இங்கே ஸ்டால் போடல, கிழக்கு பதிப்பம் திருப்பூர்லேயும் ஸ்டால் போடல, ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கூகை அடையாளம் பதிப்பகத்தோட சோதர்மன் எழுதியது. இப்போ தான் நம்ம நண்பர் ஒருத்தருக்கு வாங்கி அனுப்பியிருக்கேன். ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி எல்லா பப்ளிஷர்ஸும் எல்லா ஊர்லேயும் ஸ்டால் போட மாட்டாங்க. நீங்கள் முன்கூட்டியே நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டீங்க, என்னென்ன புத்தகம் வேணும் அப்படின்னு பதிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நான் வாங்கி bookfair போகும்போது அனுப்பி வைப்பேன். அடுத்து 26 பாரதி புத்தகாலயம். பாரதியை பொறுத்தவரையும் ரஷ்ய மொழிபெயர்ப்புகள், திராவிட இயக்க சிந்தனைகள், கம்யூனிசம் சார்ந்த சித்தாந்தங்கள் அப்படின்னு நிறையா கலந்து கட்டியிருக்கும். குறிப்பாக இவங்களுடைய book ஃபார் சில்ட்ரன் அப்படிங்கிற கேட்டகரியில் வர்ற புத்தகங்கள் வந்துட்டு ரொம்பவே பாராட்டுக்குரியது. ஏன்னா குழந்தைகளுக்காக ரொம்ப பிரத்யேகமாக Tamil இல் எக்கச்சக்கமான தலைப்புகள். ஆயிஷா நடராஜன் அவருடைய புத்தகங்கள்லாம் இங்கே தான் வருது. குட்டி இளவரசன் பாருங்கள், 65 ரூபா தான். ஏன்னா காலச்சோலை நான் குட்டி இளவரசன் வாங்கியிருக்கேன். இங்கே 130 ரூபாய்க்கிட்ட விலை, அதோட கொஞ்சம் கூட நினைக்கிறேன். இங்கே 65 ரூபா யூமா வாசுகி மொழிபெயர்ப்பில் வந்திருக்கு. அடுத்தது இந்த டயட். இந்த ஸ்டாலை பொறுத்த நமக்கு நிறையா அந்த உணவு சம்மந்தமான உடல் சார்ந்த குறிப்புகள் தான் இருக்கும். 30 ராஜ்மோகன் பதிப்பகம் அவங்களும் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் ரெண்டாவது நாள் போனேன், ரெண்டாவது நாளுமே நிறைய பேர் அப்போ தான் அரேஞ்ச் பண்ணாங்க. அப்போ முதல் நாள் போயிருந்தால் இன்னும் எதுவுமே இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒரு பாதையை வச்சுருக்காங்க. இதுலேருந்து பார்த்தா உங்களுக்கு முகப்பு தெரியுது பாருங்கள், அது வழியாக தான் வந்தோம். போன வருடங்கள்லாம் முகப்பு ரோட்டை பாதையாக இருந்துச்சு, இந்த வருடம் உள்ளுக்குள்ளே வச்சிட்டாங்க. அடுத்ததாக ஸ்ரீ ஹரிணி பதிப்பகம். இங்கேயும் இந்த ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் தான் அதிகம் வந்துச்சு. ஏன்னா மித்த ஊர்களில் நம்ம அவ்வளோவா ஆன்மீகம் சார்ந்த ஸ்டால் காட்ட முடியாது. இப்போ சென்னையிலாம் அவ்வளோவா காட்ட முடியாது, நிறையா ஸ்டால் இருக்குது அப்படிங்கிறதுனால இங்கே நம்மளால் நல்லாவே காமிக்க முடியுது. அதே போல் இறையன்போட புத்தகங்கள், தமிழருவி மணியனுடைய புத்தகங்கள் அதெல்லாம் கிடைக்கிது. இறையன்போட புத்தகங்கள் உங்களுக்கு அடுத்ததாக நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்லையும் கிடைக்கும் மொத்தமாக. இந்த சொன்னேன்ல நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ், இங்கே இறையன்போட புத்தகங்கள் மொத்தமாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய புக்காக இருக்கும் ஒவ்வொன்றும், தடிமன் தடிமனாக. இங்கே பாருங்க, என்ன பேசுவது, எப்படி பேசுவது, இலக்கியத்தில் மேலாண்மை, மூளைக்குள் சுற்றுலா, நல்லா பெரிய பெரிய புத்தகங்கள். அதே போல் ரஷ்ய மொழிபெயர்ப்புகள், கம்யூனிச சித்தாந்தங்கள், வரலாற்று சார்ந்த முக்கியமான நூல்கள்லாம் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் கிடைக்கும். ரொமிலா தாப்பரோட முற்கால இந்தியா, பிபன் சந்திராவோட சுதந்திரத்துக்கு பிந்தைய இந்தியா. இங்கே பாருங்க, வாழ்க்கா முதல் கங்கை வரை யூமா வாசுகியோட மொழிபெயர்ப்பில் ராகுல்ஜியோட புத்தகம். So new century book house அவசியம் போய் பார்க்க வேண்டிய புத்தகங்கள் வாங்க வேண்டிய ஒரு ஸ்டால். 34 பழனியப்பா பிரதர்ஸ். இங்கே பார்த்தோன்னா நிறைய தலைவர்களை குறித்த ஒரு சிம்பிளான இன்ட்ரடக்ஷன் கொடுக்குற மாதிரி நாட்டு குலைத்த தலைவர்கள் அப்படின்னு ஒரு நிறைய சீரீஸ் இருக்குது. இந்த புத்தகங்கள் எல்லாமே அதுதான்.
நாட்டு குலைத்த நல்லவர்கள் டைட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக கோகுல் சேஷாத்திரியோட புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது. சேரர் கோட்டை, உதயபானு சீரீஸ், அதே மாதிரி பைசாசம், இதெல்லாம் அவருடைய ஒரு புகழ்பெற்ற நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே பழனியப்பா பிரதர்ஸ். ப்ளஸ் இங்கே டிஎன்பிஎஸ்சி புக்ஸும் இருக்குது. ஏன்னா இங்கே போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களுக்காக இங்கே தனியாக ஸ்டால் இல்லை திருவாரூரில். ஆச்சரியம்தான். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே இந்த டைகர் புக்ஸ், ஆகாஷ் புக்ஸ்லாம் போடுவாங்க, இங்கே போடல. அடுத்து 35 மரியா மார்க்கெட்டிங். இது இந்த குழந்தைகளுக்கான புத்தகங்கள் தான். கலரிங் book, ஆக்டிவிட்டி book, அப்புறம் ரொம்ப எளிமையாக வாசிக்கக்கூடிய ஹேண்ட் ரைட்டிங்கான புத்தகங்கள், வார்த்தைகள் எளிமையாக வாசிக்கிறதுக்கான புத்தகங்கள், Tamil ஆங்கிலம் ரெண்டுமே. இது என்னென்னா இந்த ஸ்டால், இதுக்கு பக்கத்தில், இதுக்கு எய்த்தாப்பில் மூன்றுமே குழந்தைகள் ஸ்டால் ஒரே இடத்துல இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாலும் போயிட்டு அந்த ரேட்லாம் கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்கே உங்களுக்கு அந்த குவாலிட்டி பிடிச்சிருக்கு, book குவாலிட்டி பிடிச்சிருக்கு, எங்கே விலை குறைவாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி ஒன்றா வாங்கிக்கலாம். 37 மதுமிதா. இங்கேயும் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் தான். இதுக்கு எய்த்தாப்பிலே ஸ்பைடர் புக்ஸ் இருக்கும். இது மூன்றுமே குழந்தைகளுக்கான முக்கியமான ஸ்டால். குழந்தைகள்னு சொன்னால் ஒரு 5ஆம் வகுப்புக்கு கீழே உள்ள குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னைக்கு கலரிங் புக்ஸ் வந்து 8வது 10வது பசங்க பிள்ளைங்க கூட அது யூஸ் பண்ணுறாங்க. 39 முத்தமிழறிஞர் பதிப்பகம். ஏன்னா திருவாரூர் கலைஞரோட ஊர் இல்லையா. இங்கே நெஞ்சுக்கு நிதி நல்ல மலிவு விலை பதிப்புலேயே வந்துட்டு நக்கீரன் பதிப்பகம் கிடைக்குது. நான் காட்டுறேன், வீடியோட லாஸ்ட்டில் வருது. அப்புறம் திராவிடத்தால் வாழ்கிறோம் முதல் பார்ட்டில் திமுக திக, அதாவது நீதி கட்சியை தோற்றுவித்தவர்கள். இரண்டாம் பாகத்தில் பெரியார் குடியரசு தளம் தோற்றுவித்த காலம், மூன்றில் அண்ணாலேருந்து அப்படிங்கிற மாதிரி அந்த வரிசைக்கு ஏற்ற மாதிரி டைட்டில் இருந்துச்சு. ஒரு ஷேப் சுற்றி வந்தாச்சு. அடுத்து 41ஆம் நம்பர் ஸ்டால், 40 41 லோட்டஸ் மல்டிமீடியா. லோட்டஸோட டெக்கரேஷன் எப்போதுமே நல்லாயிருக்கும். இங்கிலீஷ் புக்ஸ் தான் இங்கே பார்த்தோன்னா ஃபேமஸான எல்லா இங்கிலீஷ் புக்கும் கிடைக்கும். 42 சீதை பதிப்பகம், அதாவது ஹவுரா பதிப்பக குழுமம். ஹவுராவை பொறுத்தவரையும் நிறைய புதிய தலைமுறை எழுத்தாளர்களை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, இங்கே வந்து வரலாற்று நூல்கள் கிடைக்கும், வரலாற்று புனைவு நூல்கள், அதாவது சரித்திர நாவல்கள் கிடைக்கும், பக்தி இலக்கியங்கள் கிடைக்கும், திராவிட இயக்க சிந்தனையும் கிடைக்கும், Tamil இலக்கணமும் கிடைக்கும், இலக்கியமும் கிடைக்கும். அதே போல் ஒரு 10 எழுத்தாளராவது புதுசாக கொண்டு வரணும் அப்படின்னு வருஷம் ஃபுல்லாக நிறையா புதிய எழுத்தாளர்களை இன்வைட் பண்ணுறாங்க, அவங்களுடைய புத்தகங்களை பதிப்பிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரேக்கில் இப்போ பார்க்குறதெல்லாம் வந்து புதிய புதிய எழுத்தாளர்கள் எழுதின புத்தகங்கள் நிறையா இருக்குது. இங்கே சில குறிப்பிட்ட ஸ்கீமில் சேர்ந்தீங்கன்னா 20% மேலே டிஸ்கவுண்ட் உண்டு. அடுத்து 43 ஸ்பைடர் புக்ஸ், இதுவும் குழந்தைகளுக்கான ஸ்டால் தான். இவங்க எய்த்தாப்பிலே மரியா மார்க்கெட்டிங், அதுக்கு பக்கத்தில் மதுமிதா, இந்த பக்கம் ஸ்பைடர் புக்ஸ், எல்லாமே சில்ட்ரன்ஸ்க்கான ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 45 ரிதம் book டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். எல்லா பதிப்பகத்துலேருந்தும் புத்தகங்கள் கலந்துக்கிட்டு இங்கே இருக்கும். அதே போல் ஃபேமஸான ஆங்கில புத்தகங்கள், செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள், அதோட மொழிபெயர்ப்புகள் இதெல்லாம் ரிதமில் இருக்குது.
அவசியம் புத்தக திருவிழாவுக்கு குழந்தைகளோட போங்க, நிறைய புத்தகங்கள் வாங்க. ஏன்னா இந்த book ஸ்டாலுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. book ஸ்டாலோட அந்த ஃபுட் ஸ்டாலில் தான் அதிக கூட்டம் வந்துச்சு. டெல்லி அப்போலாம் எக்கச்சக்கமான பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் முடிச்சுட்டு ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். இருந்தாலும் bookfair அதிகம் போங்க. ஏன்னா வருஷம் வருஷம் நல்லா பண்ணுறாங்க திருவாரூரில். அதற்கான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் பார்க்க வருத்தமாக இருக்குது. ஏன்னா அடுத்து மயிலாடுதுறை தொடங்குது, சுற்றிலும் நிறையா புத்தக திருவிழாக்கள் தொடங்கும் போது அந்த சேல்ஸுமே ரொம்ப குறையுது அப்படின்னு சொல்லலாம். தினகரன் மட்டும்தான் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ திருப்பூரில் தினமலர், தினகரன், இந்து Tamil திசை எல்லாமே போட்டிருந்தாங்க. அந்த நாளிதழ்களில் பார்க்கும்போது இங்கே தினகரன் மட்டும்தான் போட்டிருக்காங்க. 49 மினர்வா அவங்களாம் இப்போ தான் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. 50 சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ், எழுத்தாளர் முகில் அவருடைய படைப்புகள் இங்கே ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அவருடைய படைப்புகள் மொத்தமும் இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், பொன்னியின் செல்வன். ரொம்ப நாளாக இந்த புத்தகம் கொஞ்சம் இடையில காமிக்காமல் இருந்தேன். பத்மவாசன் வரைந்த ஓவியங்கள் ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இது பொன்னியின் செல்வன் நிறையா பப்ளிஷர்ஸில் வெளியாகுது. இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட்டு பதிப்பகம் வந்து சிக்ஸ்த்து சென்ஸ் தான். ஏன்னா கலர் பிரிண்டில் 5 பாகத்துலையும் கலர் புகைப்படங்கள் நிறையா இருக்க மாதிரி வெளியிட்டிருக்காங்க. பத்மவாசன் பெயிண்டிங் ஒரிஜினலாக பொன்னியின் செல்வனுக்கு வந்து மணியம் அவர்கள் படம் வரைந்தாங்க. அது விகடன் பப்ளிகேஷனில் கிடைக்கிது. இவள் சரித்திரம் இந்த வருடம் சென்னை புத்தக திருவிழாவில் ரிலீஸ் ஆன ஒரு முக்கியமான புத்தகம் முகிலோடது. பொதுவாகவே முகிலோட புத்தகங்கள் இங்கே அதிகமாக இருக்குது, இங்கே மொத்தமும் இருக்குது. இதெல்லாமே எளிமையாக நான் ஃபிக்ஷன் கேட்டகரி படிக்க, வரலாற்றை எளிமையாக படிக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு தூக்கம் வராமல் நீங்கள் ஈஸியாக வாட்சி முடிக்க முடியும். அதே போல் குகனுடைய புத்தகங்கள், எஸ்எல்வி மூர்த்தியோட புத்தகங்கள் அதெல்லாம் இங்கே கிடைக்கிது. 51 ஆண்டன் புக்ஸ். இதுவும் வந்து திருவாரூரில் உள்ள ஒரு book ஸ்டால் நினைக்கிறேன். ஏன்னா திருவாரூர் யாழ் அங்காடியோட புத்தகங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இங்கேயும் பல பதிப்பகங்கள புத்தகங்கள் கலந்துருந்துச்சு. மீன் குகை வாசிகள் எழுத்து பிரசுரத்தோட புத்தகங்கள், கீரனூர் ஜாகிர் ராஜா. ஸோ எழுத்து பிரசுரத்தோட புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது, நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா இன்றைக்கி பா ராகவனுடைய புத்தகங்கள் எல்லாமே எழுத்து பிரசுரம் வழியாக தான் வருது. அடுத்து 53 ஸ்ரீ செண்பகா பதிப்பகம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சங்க இலக்கிய நூல்கள் எல்லாமே சூப்பராக ஒரு தொகுப்பாக இண்டிவிஜுவல் புக்ஸாகவும் விற்கிறாங்க, தொகுப்பாகவும் விற்கிறாங்க. இந்த கலைஞரோட நெஞ்சுக்கு நீதி இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 6 பார்ட் சேர்த்து ஒரு 5000 சில்லற. கீழே இருக்குது பாருங்கள் செம்மொழி Tamil நூல்கள்னு, இது வந்து 6000 ரூபாய். பக்கத்துலேயே 10 பாட்டும் 8 தொகை மட்டும் இருக்குது. இது வந்து ஒரு 4000 சில்லற. ஸோ சங்க இலக்கிய நூல்கள் மொத்தமாக கிடைக்கிது. அதே போல் இந்த பாருங்கள் புத்திர அபிதா லாசராவுடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. தஞ்சை பிரகாஷ் அவருடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது ஸ்ரீ செண்பகா பதிப்பகத்தில். வேருக்கு நீர் வந்து ராஜம் கிருஷ்ணன் அவருடைய புத்தகம், முக்கியமான நூல்.
ஸோ செண்பா பதிப்பகம் வந்து பாருங்கள். ஏன்னா வேறு ஊரில் ஸ்டால் இப்போ திருப்பூர்லாம் அவங்க போடல, இங்கே போட்டிருக்காங்க. அடுத்து 55 முன்னேற்ற பதிப்பகம். இங்கே ஒரு 3 புத்தகம் இருக்கும், red tick, blue tick, black டிக்னு. இங்கே பாருங்கள், ரெட் டிக் வந்து மாசேதுங் பற்றி, blue tick Ambedkar, black book பெரியாரை பற்றி. அதே போல் நிக்கோலஸ் மாக்கியவல்லியோட த பிரின்ஸ். இதெல்லாம் இங்கே ஒரு முக்கியமான கவனம் இருக்கக்கூடிய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 56 ட்ரீம் வேஸ். இங்கேயும் மோட்டிவேஷன் புத்தகங்கள், செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் இவை தான் அதிகமாக இருந்துச்சு. மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சேனலுக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பர் thanks பட்டன்லாம் இருக்குது, அதன் மூலமாகவும் நீங்கள் நமக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம். புத்தகங்கள் வாங்கி என்ன பண்ணாலும் கமெண்ட்ஸில் சொல்லி கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வாங்கின புத்தகங்கள், நீங்கள் பரிந்துரைக்கிற புத்தகங்கள், உங்களுடைய சஜஷன் அதெல்லாம் சொல்லுங்கள். ஸோ இது ஸ்டால் நம்பர் ஹோட்டலை உள்ளே நுழைஞ்சோடனே முகப்பில் ரைட் சைடு இருக்கும். தேசாந்திரி பதிப்பதோட புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. அதே போல் பிரேமா பிரசுரம், ஏன்னா நிறைய ஆன்மீக புத்தகங்கள் பிரேமா பிரசுரத்தில் இருக்கும். இந்த புத்தகங்கள் இதுவும் வானதி பதிப்பகம். அதே குறிப்பாக வந்து தேசாந்திரி பதிப்பகத்தோட புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது. எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய படைப்புகள். அடுத்ததாக இந்த ஸ்டால் ஆக்சுவலாக நேம் ஹோட்டலை, பட் இங்கே காடோடி நக்கீரன் அவருடைய புத்தகங்கள் இருக்குது. உள்ளே நுழைஞ்சோடனே ரைட் சைடில் ஒரு 3 அல்லது 4வது கடை. பேர் கேட்டேன், பட் மறந்துட்டேன். இவருங்க நீர்னு ஒரு book இருக்குல்ல, இது எல்லாமே இந்த காடோடி நக்கீரன் அவருடைய தொகுப்பு மொத்தம் இங்கே தான் இருக்குது. கார்ப்பரேட் கோடாரி, நக்கீரன், பால் அரசியல், மலைக்காடுகளின் மரணம், வண்ணத்து பூச்சிகள் விடுதியெலாம் 2023 டாப் 10 புக்ஸ்லாம் நம்ம சேனலில் வந்தது. புட்டி நீர் இப்போ தான் வாச்சேன். இதை குறித்து ஒரு டீட்டெயில் வீடியோ விரைவிலே சேனலில் வரும். ஸோ அவசியம் இந்த ஸ்டால் போய் பாருங்கள். காடோடி நக்கீரனுடைய புத்தகங்கள் அனைவரும் வாசிக்கணும். சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு அற்புதமான புத்தகங்கள் அவருடைய புத்தகங்கள் எல்லாமே. அடுத்ததாக கிட்டத்தட்ட 63 நினைக்கிறேன் நக்கீரன் ஸ்டால். நெஞ்சுக்கு நிதி 3 பாகமாக 6 பாகமான்னு தெரியல, 2000 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. 6 பாகம் தான். இங்கே பாருங்கள், 6 பாகம் சேர்த்து 2000 ரூபாய். அது முதல் 2 பாகம் ஒரு புக்காகவும் அடுத்தடுத்த 2 பாகங்கள் ஒரு ஒரு புக்காகவும் போட்டிருக்காங்க. குரலோவியம் ஹார்ட் பவுண்ட் 650 ரூபாய். உண்மையிலே இங்கே நக்கீரனில் வந்து விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா அழகர் கோயில்லாம் ஹார்ட் பவுண்ட் இவங்கள்ட்ட தான் ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். தோ பரமசிவமோட அழகர் கோயில். இவங்க நெஞ்சுக்கு நிதி 1 2 சேர்ந்தது ஒரு புத்தகம், 3 4 1 5 6 1 ஒரு 3 புக்குக்குள்ளே ஹார்ட் பவுண்டாக சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. 2000 ரூபாய் தான் விலை. அநேகமாக இவங்கள்ட்ட தான் விலை குறைவுன்னு நினைக்கிறேன் நெஞ்சுக்கு நிதி.
அதன் பிறகு நக்கீரன் கோபால் அவருடைய புத்தகங்கள், வீரப்பனை குறித்த நினைவுகள், இதெல்லாமே இங்கே காணப்படுது. இது வழக்கமாக இருக்கக்கூடிய புத்தகங்கள். நெஞ்சுக்கு நிதி இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு, நல்ல சலுகை விலையில். அடுத்து 64 book world. So last stall வந்தாச்சு. இதுவும் இங்கிலீஷ் ஸ்டால் தான். லாஸ்ட் ஸ்டாலுமே பார்த்தோன்னா வழக்கமாக கலந்து கட்டி எல்லா மோட்டிவேஷன் புத்தகம், அதோட மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு இருந்துச்சு. செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள். ஸோ இந்த செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் எக்கச்சக்கமாக எல்லா ஸ்டாலும் இருக்குது. பட் எனக்கு செல்ஃப் ஹெல்ப் அப்படின்னாலே அலர்ஜி. பட் அதுக்குன்னே ஒரு நிறையா ஃபேன்ஸ் இருக்கீங்க. அப்புறங்க மொசாட், இஸ்ரேலோட உளவு அமைப்பு, அவங்க பண்ண சாகசங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். முடிஞ்சால் வாங்கி வாசிச்சு பாருங்கள். ஸோ ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு. 64 ஸ்டால்கள் வந்திருக்காங்க. திருவாரூர் வாசிகள் இந்த தகவலை குறிப்பாக கொண்டு போய் உங்கள் மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்கும் சேருங்க. குடும்பம் குடும்பமாக புத்தக திருவிழாக்கு வாங்க, நிறையா புத்தகங்கள் வாங்குங்க. உங்கள் துணிப்பை வழங்கும் இயந்திரம் 10 ரூபா போட்டிங்கன்னா துணிப்பை வந்துடும். இப்போ தான் செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன ஓப்பனில் இருக்குன்னு பார்க்க வேணாம், இப்போ தான் செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ முகப்பில் அழகாக திருவள்ளுவர் சிலையோட வச்சு ஃபோட்டோ எடுக்க பிரமாதமாக இருக்குது. ஸோ அவசியம் புத்தக திருவிழா வந்து பாருங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.